வர மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில்பா. வர மாட்டுக்கு ஸ்டீல் கட்டில்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒரு ஆள் பிடிப்பார். சென்னை கோயம்பேடு பாய்ஸ் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்டில் பிடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடி. எல்லாம் பேருக்கு எல்லாத்தீங்க. அருமையான காளை. ஒரு காளை நின்று விளையாண்டுட்டு இருக்கு. யாருமே பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்கப்படுறார். முடிஞ்ச பிடிப்பார். முடிஞ்ச தொட்டு பார். அருமையான காளை. விட்றா விட்றா. காளையா வீரன் முதல்ல முடிஞ்ச பிடிப்பார்.
தம்பி ப்ளூ டிஷர்ட் பின்னாடி போப்பா.
விட்றா. சூப்பர் காளை. பிடிப்பார். வழக்கறிஞர் திருப்பதி மாடு பிடிப்பார். ரிஷி தண்ணி அடக்கடை வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. பிடிப்பார். ரிஷி நகை அடக்கடை ரமேஷ் வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை ஓட்டி இருப்போம். மாட்டுக்கார மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு.
ஓட்டுப்பா.
ஏய், மாடை பிடிக்காத தம்பி.
சார், இந்த கலெக்ஷன் மாயில கூட்டம், கலெக்ஷன் மாயில கூட்டம் அதிகமா இருக்கா?
நம்ம யாரும் அட்டன் பண்ண ஆரம்பிச்சோம்.
தயவு செய்து காவல்துறையினை கிளியர் பண்ணுங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் பாரதி மேடம் சொல்றாங்க, கொஞ்சம் கிளியர் பண்ண தயவு செய்து அதை.
தம்பி, ஏய் ஏய், மாட்டை கயிறு போடியா, மாட்டை கயிறு போடு.
மையத்தை போடுப்பா. ஏய் தம்பி, இந்த ரோஸ் கலர் டிஷர்ட்.
தம்பி சார், இந்த ஆட்டோல நிக்கிறீங்க சார், கொஞ்சம் அந்த டேர்னிங்ல ஏகப்பட்ட பேர் நிக்கிறாங்க சார், கொஞ்சம் வெளியேத்துங்க சார். தம்பி, வெள்ளை கமிட்டி டி ஷர்ட் போட்டு நீ வேடிக்கை பாக்குறியா?